இன்றைக்கி டின்னருக்கு நான் மீல் மேக்கரில் தக்காளி கொஜ்ஜும் இட்லி மீந்து போன இட்லியில் உப்புமாவும் பண்ணியிருக்கேன். இதுதாங்க இன்றைக்கி நான் டின்னருக்காக செஞ்சது. காலையிலேயே நான் ஊருக்கு கிளம்பிட்டேன். சாம்பார் வச்சு பாருங்கள், இவ்வளோ தான் மிச்சம் இருக்குது. காலையிலே சாப்பிட்டுட்டு தான் கிளம்பியாச்சு. அதுக்கு சாம்பார், இட்லி இதெல்லாமே செஞ்சு வச்சுட்டு தான் போயிருந்தேன். இட்லி பாருங்கள் இவ்வளோ மிச்சம் இருக்குது. அதனால தான் இதை வச்சு நான் ஒரு idlyuppuma பண்ணலான்னு. காலையில் செஞ்ச கீரை பொரியல் அதுவும் மீதம் இருக்குது. நான் கீரை பொரியல் சாப்பிடுவேங்க. நான் என்றைக்குமே கீரை பொரியல் நைட்லேயும் சாப்பிட்ருக்கேன். இப்போ வந்து மீல் மேக்கரை வேக வச்சுட்டேங்க. ஒரு 4-5 நிமிஷம் வேக வச்சு அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டாச்சு. அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் எடுக்கிறதுக்காக தான் ப்ரெஸ் பண்ணுறேன். நல்லா சூடாக இருக்கிறதுனால நான் அப்படியே ப்ரெஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து கடாயில் ஆயில் ஊற்றி இப்போ கடுகு உளுத்தம்பருப்பு போட்டாச்சுங்க. அது நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயம், பூண்டு, முதல்ல பூண்டு போட்டுட்டேன். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நிறைய வெங்காயம் போடணுங்க தக்காளி கொஜ்ஜுக்கு. இப்போ கருவேப்பிலையும் போட்டாச்சு, தக்காளி பழமும் போட்டாச்சு. தக்காளி பழமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். கூடவே உப்பு போட்டு நல்லா தக்காளி பழத்தை வதக்கணுங்க. நல்லா வதங்கின பிறகு இந்த மீல் மேக்கரை எடுத்து அதில் சேர்த்திக்கணும். நல்லா கொஞ்சம் மீல் மேக்கரும் தக்காளி பழமும் நல்லா கலக்கணும். இப்போ பாருங்கள், meal maker போட்டேன் இல்லைங்களா, அதுக்கேற்ற உப்பு கொஞ்சம் சேர்த்திட்டேன். திரும்பி ரெண்டாவது தடவையாக நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் அதுவும் இதுவும் செட் ஆகணுங்க. மசாலாலாம் மீல் மேக்கரில் சேரணும். பிறகு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூனுன்னா நான் 3/4 ஸ்பூன் தான் போட்டேன். மல்லித்தூள், மஞ்சத்தூள், உங்களுக்கு நீங்கள் எவ்வளவு எடுத்துக்கிறீங்களோ அந்தளவு மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விடணுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கொஜ்ஜு. பிறகு நான் கறி மசால் தூள் கடைசியாக நான் சேர்த்துனேன். ஏன்னா முதல்லையே வந்து நான் மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிறதுக்காக முதல்லயே சேர்த்தியாச்சு. இப்போ இது வந்து கறி மசால் தூள் கொஞ்சம் வாசனையாக இருக்குங்கிறதுக்காக கடைசியாக நான் சேர்த்துனேன். சேர்த்தி அதையும் வதக்கியாச்சு. கொத்தமல்லி தழை ஏற்கனவே போட்டுட்டேங்க. நான் கடைசியாக போடலை. நான் வந்து கடைசியாக போட்டால் அது அப்படியே இருக்கும், யாருமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் நான் முதல்லையே கொஞ்சம் வதக்கிறதுக்காக போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இட்லி நல்லா உதிர்த்து விட்டுறாச்சுங்க. நல்லா உதிர்த்து விட்டுட்டு இப்போ அதுக்கு கடாயில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டேன். வெங்காயம் கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக இதுக்கும் இருந்தால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் அதுக்கு கருவேப்பிலை போட்டு வரமிளகாவும் போட்டாச்சு. மல்லித்தூள் போட்டு பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போடணுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உதிர்த்து விட்ட இட்லியை இதோட கலந்து விட்டுறணும். அவ்வளோதாங்க, idlyuppuma ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான டேஸ்ட்டில் thakkaligojju, meal maker தக்காளி கொஜ்ஜும் இட்லி உப்புமாவும் வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.